மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய வணக்கம். ஃபர்ஸ்ட் வந்து என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் சேனலுக்கும் அதில் இருக்கிற எல்லா ஒர்க்கிங் மெம்பர்ஸ்க்கும். ஏன்னா வந்து 18 வருஷம் வந்து ஒரு சேனல் இவ்வளோ வெற்றிகரமாக நடத்துறது வந்து ஒரு சின்ன விஷயம் இல்லை. நிறைய சேலஞ்சஸோட, எவ்வளவோ ஹார்ட் ஒர்க் எஃபர்ட்டோட ஒரு தமிழோட கலாச்சாரத்தை வந்து தமிழ்நாட்டிலே எல்லாருக்குமே சொல்ல ட்ரை பண்ணுறதும் கன்வே பண்ணுறதும் பெரிய ஒரு சேலஞ்ச். ஸோ என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். 19வது வருஷத்துக்கு அடியெடுத்து வைக்கிறீங்க. ஸோ இன்னும் மேலும் மேலும் பல வருஷத்துக்கு தமிழும் தமிழோட கலாச்சாரமும் தமிழ் பற்றின விழிப்புணர்வும் நீங்கள் எல்லாருக்கும் கொடுக்கணும்னு என்னுடைய வாழ்த்துக்கள். அண்ட் சேனல் பற்றி சொல்லணுன்னா நிறைய புதுசாக புது புது விஷயங்களாக நீங்கள் கொண்டு லைக் ரெகுலராக இருக்கிற மாதிரி இல்லாமல் தமிழ் பேஸ் பண்ணி தமிழே மெயினாக அப்படின்றது மாதிரி நிறைய புது நிகழ்ச்சிகளை கொண்டு வரீங்க. அதில் நிறைய நிகழ்ச்சியில் வந்து பெட்ஸ் பற்றின ஷோஸ் அவேர்னஸ் கொடுக்குறீங்க. அது இல்லாமல் ஃபிலிம் ஃப்ரெட்டர்னிட்டிஸ்ன்னு சொல்லும்போது அதில் ஒர்க் பண்ணுற அந்த பிஹைண்ட் the screen ஆளுங்களை பற்றியும் நீங்கள் நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் பப்ளிக்கு கொண்டு வந்து சொல்கிறீங்க. ஸோ இந்த மாதிரி புது விஷயங்கள் நிறைய விஷயங்கள் எதெல்லாம் மக்களுக்கு தெரியலையோ அதை நீங்கள் வந்து பெரிய ஒரு விஷயமாகவே எடுத்து நீங்கள் வந்து அதை கன்வே பண்ணுறீங்க. ஸோ அதுக்கு வந்து என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். மேலும் மேலும் இன்னும் நிறைய வருஷங்கள் இந்த தொலைக்காட்சி இன்னும் போகணும் அப்படின்றது என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.